மகிமை துதி மகிமை. லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரையும் துதிக்கிறோம், இயேசுவையும் துதிக்கிறோம், பிதாவையும் துதிக்கிறோம். லேலுயா ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடபடிகள் 26ஆம் அதிகாரம் 28 29 வசன வாசியங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 26ஆம் அதிகாரம் 28 29 வசனங்கள்.
அப்பொழுது அகிரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவனாகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான். அதற்கு பவுல், நீர் மாத்திரமல்ல, இன்றைய என் வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போல் ஆகும்படி தேவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றான்.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரையும் துதிக்கிறோம், இயேசுவையும் துதிக்கிறோம், பிதாவையும் துதிக்கிறோம். லேலுயா ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பவுல் விசாரணை செய்யப்படும்படியாக அக்ரிப்பா ராஜா முன்பாக நிறுத்தப்பட்டான். அக்ரிப்பா ராஜா முன்பாக நிறுத்தப்பட்டான். பவுல் தேவ சந்திப்படைந்ததை குறித்தும், பவுல் இயேசு கிறிஸ்துவ விசுவாசத்தை குறித்தும், இனி வரப்போறதான மரித்தோர் உயிர்த்தெழுதலை குறித்தும், ஆண்டவராக இயேசு மரித்து உயிர்த்தெழுதலை குறித்தெல்லாம் அவன் சாட்சியாக அங்கு அறிவித்தான். அதை அக்ரிப்பா ராஜா கேட்டுக்கொண்டே இருந்தான். அவன் அன்றுதான் முதல் முதலாவதாக அப்படி ஒரு பிரசங்கம் கேட்பது அல்லது ஒரு சாட்சியை கேட்பது, ஒரு கிறிஸ்தவருடைய சாட்சியை கேட்பது அன்றுதான். கிறிஸ்துவ குறித்த சாட்சியை கேட்பது அன்றுதான். கிறிஸ்தவ விசுவாசித்த ஒரு சாட்சியின் அனுபவத்தை அன்றை தான் அவன் கேட்கிறான். கிறிஸ்துவ குறித்து அறிந்திருந்தான். அவன் கிறிஸ்துவ குறித்து கேள்விப்பட்டிருந்தான், அறிந்திருந்தான், அவரை குறித்து விசுவாச உடையவனாக இருந்தான். தீர்க்கதரிசிகளை குறித்தும் விசுவாச உடையவனாக காணப்பட்டான். கர்த்தருடைய தாசனாய பவுலை கொண்ட ஆண்டவர் அவனுக்கு அவருடைய வார்த்தைகளை அறிவித்தார். அப்பொழுது அவன் சொன்னது என்ன? பவுல் சொன்னது என்ன? 27ஆம் வசனம் சொல்கிறது.
அகிரிப்பா ராஜாவே, தீர்க்கதரிசிகளை விசுவாசிக்கிறீரா?
பவுல் கேட்டான், அக்ரிப்பா ராஜாவே, தீர்க்கதரிசிகளை நீர் விசுவாசிக்கிறீரா?
விசுவாசிக்கிறீர் என்று அறிவேன் என்றான்.
நீர் தீர்க்கதரிசிகள் எல்லாம் விசுவாசிக்கிறவர் என்று அறிவேன் என்றான்.
அப்பொழுது அகிரிப்பா பவுலை நோக்கி,
அப்பொழுது அக்ரிப்பா ராஜா பவுலை நோக்கி,
நான் கிறிஸ்தவனாகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான்.
நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான். கொஞ்சம் குறைய. அந்த சுவிசேஷத்தை கேட்ட பிறகு அவனுக்கு கிறிஸ்தவன் ஆக வேண்டும், கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனாக பிழைக்க வேண்டும், கிறிஸ்தவனாக வேண்டும் என்றதான விசுவாசம் அந்த ஒரே சுவிசேஷத்தின் மூலமாக, ஒரே அந்த சாட்சியை கேட்டபோது, இந்த சாட்சியின் வாக்கியத்தை கேட்டபோது, சாட்சியின் வாக்கியங்களை கேட்டபோது, அந்த ஒரே அந்த பிரசங்க வாக்கியங்களை கேட்டபோது அவனுக்கு அவ்வளவு விசுவாசம் உண்டானது. அவன் ராஜா, அவனிடம் யாரும் பொதுவாக யாராக பிரசங்கம் பண்ண என்று போக மாட்டார்கள். இந்த பவுலுடைய ஒரே பிரசங்கம், ஒரே சாட்சியின் அனுபவம் அவனை உடனேயே கொஞ்சம் குறைய கிறிஸ்தவனாக மாற்றிற்று. கிறிஸ்தவனாக வேண்டும் என்றான விருப்பம் உண்டானது, வாஞ்சை உண்டானது, தாகம் உண்டானது, கிறிஸ்தவனாக ஜீவிக்க வேண்டும் என்றதான உணர்வு அவனுக்குள்ளே உண்டானது. கிறிஸ்தவனாக வேண்டும் என்றதான உணர்வு உண்டானது, தாகம் உண்டானது, எண்ணம் உண்டானது. கிறிஸ்தவ வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை என்றதான அறிவு உண்டானது, போதம் உண்டானது, பகுத்தறிவு உண்டானது, புத்தி உண்டானது, புத்திக்கு தெளிவுண்டானது. பொதுவாக ராஜாக்கள் பலவிதமான வாழ்க்கை செய்கிறவர்கள். அவர்கள் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையெல்லாம் பொதுவாக பிடிக்கிறதில்லை. அவர்களது ஆடம்பரங்களும் அவர்களது பொழுதுபோக்குகளும் அவர்களது ஜீவிய அனுபவங்களும் எல்லாம் கிறிஸ்தவ அனுபவத்துக்கு நேர்மாறானதாக பொதுவாக காணப்படும். ஆகவே இதை கேட்கவும் விரும்ப மாட்டார்கள், அறியவும் விரும்ப மாட்டார்கள், இந்த கிறிஸ்தவ அனுபவத்தை சொந்தமாக்கவும் விரும்ப மாட்டார்கள், அதை பற்றி எண்ணவும் மாட்டார்கள். இவன் ராஜாவாக இருந்த போதிலும் இயேசு கிறிஸ்துவ குறித்தான அறிவுடையவனாக இருந்தான், தீர்க்கதரிசிகளை குறித்தான அறிவுடையவனாகவும் இருந்தான். ஆண்டவரை குறித்து அறிய அவன் ஆசையோடு இருந்தான். ஆகவே கர்த்தர் பவுலை அவரிடம் அனுப்பி அவ்விதமாக ஆண்டவரை குறித்து அறிய வைத்தார். அதன் மூலமாக அவன் கொஞ்சம் குறைய ஒரே சுவிசேஷத்தின் மூலமாக கிறிஸ்தவனாக மாறுகிறான். கிறிஸ்தவனாக மாறும் அனுபவத்தை அடைந்தான். கிறிஸ்தவனாக மாற வேண்டும் என்றதான எண்ணமுடையவனாக ஆனான். கிறிஸ்தவனாக வேண்டும், கிறிஸ்து உடையவனாக வேண்டும், கிறிஸ்துவின் பிள்ளையாக வேண்டும், கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு ஆயத்தப்பட வேண்டும், முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறும் பாக்கியத்தை பெற வேண்டும், முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெற்று இயேசு கிறிஸ்துவோடு கூட என்றென்றைக்கு அரசாளும் பாக்கியத்தை அடைய வேண்டும் என்றதான வாஞ்சியும் தாகமும் எண்ணம் அவனுக்குள்ளே உண்டானது.
பவுல் பேசினதான வார்த்தைகள் எல்லாம் யதார்த்தமானவைகள், சத்தியமானவைகள் என்று அறிந்தான், உணர்ந்தான். சத்தியம் என்று விசுவாசித்தான், உண்மை என்று விசுவாசித்தான், தேவனுடைய சத்திய வசனங்கள் என்று விசுவாசித்தான், தேவனுடைய சத்தியத்தை சாட்சியாக சொல்லுகிற ஒரு ஊழியக்காரன் என்று விசுவாசித்தான். ஆகவே அவனுடைய வார்த்தைகள் அவனுக்கு பலன் செய்தது. ஒரே பிரசங்கத்தின் மூலம். நம்முடைய நாட்டின் நிலைமை என்ன? படித்தவர்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவர்கள் பின்னும் சிலர் விசுவாசம் உண்டாகும், படித்தவர்கள் உண்டாகிறதில்லை. அதிக படிப்பு அவள் உடலுக்கு இளைப்பை உண்டாக்குகிறது, ஆத்மாவுக்கு இளைப்பை உண்டாக்குகிறது, அல்லது மூளைக்கு எல்லாம் இளைப்பை உண்டாக்குகிறது. எத்தனை தான் பிரசங்கத்தை கேட்டாலும் கிறிஸ்துவை பற்றி நான் அறிவு அவர்களுக்கு உண்டாகிறதில்லை. கிறிஸ்து யார் என்று தான் அறிவு உண்டாகிறதில்லை. இயேசு கிறிஸ்து யார் என்று தான் அறிவு உண்டாகிறதில்லை. இயேசு யார் என்று தான் அறிவு உண்டாகிறதில்லை. இயேசு கிறிஸ்து யார் என்று தான் அறிவு உண்டாகிறதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று தான் அறிவு உண்டாகிறதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து காண்பித்ததான வழி எப்படிப்பட்ட வழி என்றுதான் அறிவு உண்டாகிறதில்லை. கிறிஸ்து மார்க்கம் மெய்யான மார்க்கம் என்றுதான் அறிவு உண்டாகிறதில்லை. கிறிஸ்து மார்க்கம்தான் பரலோகராஜ்யம் போய் சேர்கிறதான மார்க்கம் அல்ல வழி என்றுதான் அறிவு ஒன்று உண்டாகிறதில்லை. சுவிசேஷம் அவள் இருதயத்துக்குள் பதிகிறதில்லை. கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்குள் நுழைகிறதில்லை. அதை ஒரு காதின் வழியாக கேட்டு மறுகாதின் வழியாக விடுகிற அனுபவத்தோடு காணப்படுவார்கள். பிரயோஜனமே இல்லை. ராஜாய்க்கு ஒரு பிரசங்கம் போதுமானதா இருந்தது. இங்குள்ள ஜனங்களுக்கு 9 பிரசங்கம் போதாதா? 90 பிரசங்கம் போதாதா? 100 பிரசங்கம் போதாதா? எத்தனை பிரசங்கம் பண்ணப்பட்டாலும் அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்று இவ்வாறு இருக்கலாம் என்றால் என்று இப்படித்தான் இருக்கு என்று யாரும் எண்ண வேண்டாம். என்று இப்படித்தான் இருக்கும், எல்லா நாளும் இப்படித்தான் இருக்கு என்று நீங்கள் எண்ண வேண்டாம். பிரயோஜனம் இல்லை. இந்த உலகத்தில் மனுஷனாக மனுஷியா ஜென்மம் எடுத்தனா பிரயோஜனம் இல்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படாவிட்டால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து யதார்த்தமான மெய் கிறிஸ்தவர்களாகாவிட்டால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து கொஞ்சம் குறைய கிறிஸ்தவர்களாகிறது அல்ல, முழுமையான கிறிஸ்தவர்களாக வேண்டும். ராஜா என்ன சொன்னா, கொஞ்சம் குறைய நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கு நீ சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான். பவுல் சொல்லுது என்ன, நீர் மாத்திரமல்ல, இங்கே என்னுடைய வார்த்தையை கேட்கிற அத்தனை பேரும் என்னுடைய கட்டுகள் தவிர, கட்டுகளை விலங்கிடப்பட்டிருந்தான், கட்டுகள் தவிர எல்லாரும் முழுமையாய் கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும் என்பதாக சொன்னான். என்னை போல முழுமையான கிறிஸ்தவர்களாக கொஞ்சம் குறைய கிறிஸ்தவர்கள் என்றுதான் அனுபவத்தோடையவர்களாக அல்ல, அரைகுறையான கிறிஸ்தவர்கள் என்றுதான் அனுபவத்தோடையவர்களாக அல்ல. கொஞ்சம் குறைய கிறிஸ்தவன், அரைகுறையான கிறிஸ்தவன், ஏதோ பேருக்கு மாத்திரம் கிறிஸ்தவன் அல்ல, வேஷத்துல மாத்திரம் கிறிஸ்தவன், வேஷத்துல கிறிஸ்தவன், பேர்ல கிறிஸ்தவன், கொஞ்சம் குறைய கிறிஸ்தவன், அரைகுறையான கிறிஸ்தவன், பிரயோஜனம் இல்லை. முழுமையான கிறிஸ்தவ அனுபவம், முழுமையாக கிறிஸ்தவர்களான அனுபவத்தை அடைய வேண்டும், என்னை போல அடைய வேண்டும் என்பதாக சொல்லுகிறான் பவுல். லேலூயா, ஸ்தோத்திரம். என்னை போல அடைய வேண்டும். நான் இவ்விதமாக அரைகுறையான கிறிஸ்தவன் அல்ல, அரைகுறையான கிறிஸ்தவனோ கொஞ்சம் குறைய அந்த கிறிஸ்தவ அந்த அனுபவத்தை உடையவன் அல்ல, பேர்ல கிறிஸ்தவனோ அல்லது வேஷத்துல கிறிஸ்தவனோ அல்ல, உண்மையான கிறிஸ்தவன், முழுமையான கிறிஸ்தவன், பூர்ணமான கிறிஸ்தவன். பூர்ணமாக ஒரு கிறிஸ்தவன் எந்தெந்த அனுபவத்தை சொந்தமாக்க வேண்டுமோ அந்த அனுபவத்தை எல்லாம் சொந்தமாகி கொண்டவன் நான். ஆகவே என்னை போல நீங்கள் ஆக வேண்டும். அக்ரிப்பா ராஜாவாகிய நீர் மாத்திரம் அல்ல, உம்மோடு கூட இருந்து என்னுடைய இந்த சாட்சிகளை, சாட்சியின் வாக்கியங்களை, என்னுடைய பிரசங்கத்தை, இந்த பிரசங்க வாக்கியங்களை கேட்கிற எல்லாரும் என்னை போல ஆக வேண்டும். கொஞ்சம் குறைய அல்ல, முழுமையான கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும். அதுதான் பிரயோஜனமானது என்பதாக பேசினார். முழுமையான கிறிஸ்தவர்கள், பூர்ணமான கிறிஸ்தவர்கள், கொஞ்சம் குறைய அல்ல, அறகுறையான அனுபவம் அல்ல, பேரிலும் அல்ல, அல்லது வேஷத்திலும் அல்ல. அநேகர் எப்படி காணப்படுகிறார்கள்? கொஞ்சம் குறைய கிறிஸ்தவ அனுபவம், அரைகுறையான கிறிஸ்தவ அனுபவம், பேர்ல மாத்திரம் கிறிஸ்தவ அனுபவம், வேஷத்துல மாத்திரம் கிறிஸ்தவ அனுபவம். இந்த கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லிக்கொண்டு வேஷத்திலே இல்லாமல் ஒன்றிலே இல்லாதவர்களும் உண்டு. இதனால் என்ன பிரயோஜனமே இல்லை. இவர்கள் யதார்த்தமாக கிறிஸ்துவை பின்பற்ற இயலாது. இவர் கிறிஸ்து மார்க்கத்தார் அல்ல. இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல யோக்கியதையுடையவர்கள் அல்ல. கிறிஸ்துவனுடையவர்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், கிறிஸ்துவின் வழியிலே நடக்கிறவர்கள், கிறிஸ்து மார்க்கத்தார் என்று சொல்ல எந்த விதமான தகுதியுடையவர்கள் அல்ல. கிறிஸ்து மார்க்கம் என்பது திறந்த மார்க்கம். எப்படி? மூடி மறைக்கிற மார்க்கம் அல்ல. எல்லாரும் திறந்து தெரியும், பளிச்சென்று தெரியும்.
திறந்த முகமாய் காணப்படுகிற மார்க்கம் தான் கிறிஸ்து மார்க்கம். அதுல மூடல் இல்லை, மறைப்பு இல்லை. மூடல மறைப்பு கிறிஸ்து மார்க்கத்தில் கிடையாது. மூடி மறைப்பு கிறிஸ்து மார்க்கத்தில் இல்லை. கிறிஸ்து மார்க்கத்தில் என்ன? பாவத்தை மூடுவது இல்லை, பாவத்தை மறைப்பது இல்லை. பாவ ஜீவியத்தை வைத்துக் கொண்டு ஒளித்து நடக்கிறதான முறை இல்லை. உள்ளன்று வைத்து புறத்தை வெளியே என்று காண்பிக்கிற முறை இல்லை. வெளிப்படையான மார்க்கம், வெளிப்படையாக எவனும் தெரியக்கூடியதான மார்க்கம் தான் கிறிஸ்து மார்க்கம் என்பது. கிறிஸ்து மார்க்கம் என்பது வெளியரங்கமாக தெரியக்கூடியதான மார்க்கம் வழி. கிறிஸ்தவன் அனுபவம் அல்ல கிறிஸ்தவள் அல்ல கிறிஸ்தவன் அவருடைய அனுபவம் வெளியரங்கமாக எவனுக்கும் எவளுக்கும் எந்த மனுஷனுக்கும் எந்த மனுஷனும் தெரியக்கூடியது, வெளியரங்கமானது. ரகசியம் இல்லை, ரகசிய பாவங்கள் இல்லை, அந்தரங்கம் இல்லை, அந்தரங்க பாவங்கள் இல்லை, ரகசிய ஜீவியம் இல்லை, அந்தரங்க ஜீவியம் இல்லை. எல்லாம் வெளிப்படையான பகிரங்கமான பட்ட பகல் ஒன்றுதான ஜீவியம். மிகனவூனி ஹபுலு கமா காலா தீனி ஷட்டுலு கமை பகனா கமனு சப்டரி கமண்டரு துஷ்யப்கியோனிகீனாக்கா கஹுனி கம்ப கலதி நெடலி என்று கூறபனாத கது சலாபு உண்டினி கம்பக்கோ அகு அஹந்த கலாண்டினி திக்கிச்சதோ திக்கிச்சಲು திலமங்கனா திக்க மௌனு கமுக்கியாத்து காஞ்சி செலாட்டினி பியூனு டுவனது ஷடிலி முகமை அல்லது குடிலை ஆட்டனது. லேலுயா ஸ்தோத்திரம். பகிரங்கமாக வெளிப்படையாக தெரிகிறதான மார்க்கம் வெளியரங்கமாக தெரியும். இவன் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று பகிரங்கமாக தெரியும், வெளிப்படையாக தெரியும். மூடல் இல்லை, மறைப்பில்லை, பாவத்தை மூடுவதில்லை, அநியாயத்தை மூடுவதில்லை, அக்கிரமத்தை மூடும் அனுபவம் இல்லை, பொய்யினால் மூடப்பட அனுபவம் இல்லை, பொய் சாட்சிகளால் மூடப்பட அனுபவம் இல்லை, பஞ்சகம் இல்லை, பொறாமை இல்லை, தந்திரம் இல்லை, திருக்கில்லை, ஏமாற்றில்லை, சதிவில்லை. இதெல்லாம் பயங்கரமான மூடல்கள். இதெல்லாம் மூடல்கள். வெளியே ஒன்று, உள்ளே வேற ஒன்று. பிரயோஜனம் இல்லை. இது என்ன? கிறிஸ்து மார்க்கத்தில் உள்ளது அல்ல. மூடலும் மறைப்பும் அது வெளியரங்கமானது, பகிரங்கமாக தெரியக்கூடியது. கிறிஸ்து மார்க்கத்தில் உள்ளதான அனுபவம் பகிரங்கமாக யாருக்கும் தெரியக்கூடியது, எவனுக்கும் தெரியக்கூடியது.
யாருக்கும் தெரியக்கூடியது. ராஜாவுக்கு நல்லா தெரிந்தது, கிறிஸ்து மார்க்கத்தின் அனுபவத்தை பற்றி தெரிந்தது. பவுல் யதார்த்தமான கிறிஸ்தவன் என்று அவனுக்கு தெரிந்தது. தான் இன்னும் அந்த அனுபவத்துக்கு இன்னும் வரவில்லை என்று அறிந்தான். கொஞ்சம் குறைய, கொஞ்சம் ஒரு விசுவாசம், கொஞ்சம் ஒரு அவரை பின்பற்றி ஜீவிக்கலாம் என்றுதான் ஒரு இது வந்தே தவிர உறுதி இன்னும் வரவில்லை. இன்னும் சரியான உறுதி சிரமம், சரியான அந்த அனுபவம் இன்னும் வரவில்லை. அதை உணர்ந்தான். அநேகர் அதன்று உணரமாட்டார்கள். கொஞ்சம் குறைய வைத்துக்கொண்டு, அரைகுறையான அனுபவத்தை வைத்துக் கொண்டு, அதற்குள்ளாக பலவிதமான பாவங்களை மூடி வைத்துக் கொண்டு, ஏற்கனவே அனுபவம் அரைகுறையானது, ஏற்கனவே உள்ளதான அனுபவம் கொஞ்சம் குறைய அது பிரயோஜனம் இல்லை, அரைகுறையானது. இதுக்குள்ள என்ன பல மூடல்கள், பல பாவங்களை மூடி வைத்துக் கொண்டு பக்தர்களை போல நடிப்பு, பக்தர்களை போல நடப்பு, ரட்சிக்கப்பட்டவர்களை போல நடிப்பு, ரட்சிக்கப்பட்டவர்களை போல மோட்சத்துக்கு தான் இப்ப பறந்து போல் போலவும் உள்ளதான எண்ணங்களும் போக்குகளும் பிரயோஜனம் இல்லை. அது பார்க்கல, மற்ற பார்க்கல தெரியும், மற்ற ரட்சிக்கப்படாத கூட தெரியும், இது கள்ளத்தனமான நடக்கை. கிறிஸ்து மார்க்கத்தில் இந்த கள்ளத்தனம் இல்லையே, கிறிஸ்து மார்க்கத்தில் இந்த உருட்டு புரட்டு ஒன்றும் இல்லையே, கிறிஸ்து மார்க்கத்தில் மூடல் இல்லையே, கிறிஸ்து மார்க்கம் என்ற திறந்த மார்க்கம் அல்லவா? திறந்த முகமாய் நாம் கண்ணாடியிலே காணுகிறதான காட்சியை போல காண்கிற அந்த மார்க்கம் அல்லவா இது? கண்ணாடியை வைத்துக் கொண்டு நாம் பார்த்தால் முகத்தை தெளிவாக தெரிகிறது. கண்ணாடியை வைத்து நாம் பார்க்கும்போது நம்முடைய முகம் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அவனமாக கிறிஸ்துவானு என்பது திறந்த முகமானது. திறந்த முகமாய் நாம் கண்ணாடியில் என்ன பார்க்கும் வண்ணமாக திறந்த முகமாக திறந்து காணப்படுகிற மார்க்கம், திறந்து எல்லாரும் தெரியக்கூடியதான அனுபவம். எவனும் தெரியும், உண்மை உள்ளவன், நல்லவன், கிறிஸ்துவுடைய பிள்ளை, உண்மை உள்ளவள், நல்லவள், கிறிஸ்துவ பிள்ளை, ரட்சிக்கப்பட்டவன், ரட்சிக்கப்பட்டவள், ரட்சிக்கப்பட்டவன், ரட்சிக்கப்பட்டவள், தேவனுடைய பிள்ளை, இவன் பரலோகராஜ்யம் போவான், இவன் பரலோகராஜ்யம் போவான், பகிரங்கமாக தெரியும். Keep on praying in the spirit. Keep on praying in the spirit at all times with all kinds of prayer. Ephesians 6:18 says, keep on praying, keep on praying in the spirit.
Keep on praying in the Spirit at all times with all kinds of prayer. Ephesians 6:18 says, keep on praying. Keeping this in mind, stay sharp in the spirit, praying all the time for the people of God. Keep on praying in the spirit. Keep on praying in the spirit at all times with all kinds of prayer. Ephesians 6:18 says, keep on praying. Hallelujah ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். பவுல் என்ன சொல்கிறான்? எல்லாரும் என்னை போல உண்மையான கிறிஸ்தவன் ஆகணும்னு சொல்லுகிறான். அகிரிப்பா ராஜாவே, கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, முழுமையாக நீர் மாத்திரமல்ல, என்னுடைய வார்த்தையை கேட்கிற அத்தனை பேரும் முழுமையான உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறி அவருடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்றான் பவுல். அதே தான் நானும் பேசுகிறேன். உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறுங்கள், என்னை போல உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறுங்கள். அரைகுறையான அனுபவம் தேவையில்லை. பூர்ணமான பரிபூர்ணமான அனுபவத்தோடு யதார்த்தமான மெய் கிறிஸ்தவர்களாக, கொஞ்சம் குறையா இல்லை, பூர்ணமான முழுமையான கிறிஸ்தவ அனுபவத்தோடு வாழ்ந்து எல்லாரும் முழுமையான ஆசீர்வாதங்களை அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் ஒவ்வொரு சமயத்திலும் பேச இருக்கிற வார்த்தைகளை விசுவாசியுங்கள். அனுபவங்களை அடைந்துள்ள ஜாக்கிரதையாக இருங்கள். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படுங்கள். பின்மாற்றம் அடைந்து உயிர்ப்பிக்கப்படுங்கள். ரட்சிக்கப்பட்டும் விசுவாச குறைவோடு காணப்படுகிற தங்களை விசுவாச ஜீவியத்தை குறித்து சரியானபடி கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியமாயிருப்பது கூடாத காரியமாகும் என்றாக எபிரேயர் 12:6 சொல்கிறது. விசுவாசம் இல்லாமல் தெய்வத்துக்கு பிரியமாக ஜீவிக்க முடியாது, ஆவிக்கு ராஜ்யம் செய்ய முடியாது, பரலோக ராஜ்யம் போக முடியாது. ஆகவே விசுவாச ஜீவியம் மிகவும் தேவை. விசுவாசத்தில் பிழைக்க வேண்டுமானால் நீதிமான்களாக வேண்டும், பரிசுத்தவான்களாக நீதிமான்களாக ஜீவிக்க வேண்டும். கர்த்தர் ஒவ்வொரு சமயத்திலும் பேச இருக்கிறதான கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசியுங்கள். விசுவாசிகள் ஊக்கமாக ஜெபம் பண்ணி இழந்தவன் ஆசீர்வாதம் சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். ரட்சிக்கப்படான் ரட்சிக்கப்படுங்கள். ஊழியக்காரர்கள் மற்ற யாவரும் தங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை தங்களை தாழ்த்தி ஒருமையாக்கி குற்றங்களை உணர்ந்து கண்ணீரோடு ஆண்டவருடைய பாடலை நினைத்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை அளவில் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரிக்கிறோம். அன்புக்காக ஸ்தோத்திரம், சிநேகத்துக்காக ஸ்தோத்திரம், பேசி அறிவித்த திருவார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம், நடவடிக்கைகளுக்காக ஸ்தோத்திரம். நல்லதாவே சகல ஜனங்களும் உண்மையான கிறிஸ்தவர்களாய் வாழ நிச்சயத்தவர்களாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். உண்மையான கிறிஸ்தவர்களாக ஜீவிக்க பிழைக்க யாவர் உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாக ஜீவிக்க பிழைக்க சித்தமுள்ளவராக இருந்து நீர் பேச அறிவித்த திருவார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம், நடவடிக்கைகளுக்காக ஸ்தோத்திரம். விசுவாசத்தினாலே பிழைக்கிற யதார்த்தமான கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாத நீர் பேச அறிவித்த திருவார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம், நடவடிக்கைகளுக்காக ஸ்தோத்திரம். நல்லதாவே அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, முழுமையான அனுபவத்தோடு, அரைகுறையான அனுபவத்தோடு அல்ல, முழுமையான அனுபவத்தோடு நல்லதாவே கிறிஸ்தவர்கள் ஜீவிக்கிறதுக்காக உடைய ஜனங்களை இறக்கம் விட வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆயசபையிலே வாழ்ந்தான ஜனங்கள் முழுமையான கிறிஸ்தவ அனுபவத்தை பெற்று வாழ்ந்த வண்ணமாக கடைசி காலத்திலே காணப்படுவதான நம்முடைய ஜனங்களும் முழுமையான கிறிஸ்தவ அனுபவத்தை அடைந்து, பூர்ணமான கிறிஸ்தவ அனுபவத்தை அடைந்து, பூர்ணம் பரிபூர்ண சம்பூர்ணமான கிறிஸ்தவ அனுபவத்தை அடைந்து மெய் கிறிஸ்தவர்களாக நல்லதாவே மெய் கிறிஸ்தவ மார்க்கத்தாரா அந்த உலகத்தில் விடைய கிருபை விட வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. அதற்கு நீர் பேச அறிவித்த திருவார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம், நடவடிக்கைகளுக்காக ஸ்தோத்திரம். நிச்சயப்படா எல்லாம் நிச்சயப்பட இறக்கம் செய்யணும். பின்மாற்றடைந்த யார் உயிரிடை இறக்கம் செய்யணும். பரிசுத்த குறைவோடு காணப்பட யாரையும் பரிசுத்தப்படுத்திக்கணும். பலவீனப்பட்ட யாவரையும் பலப்படுத்திக்கணும். ரட்சிக்கப்படும் பரிசுத்தாவை பெற்றுள்ள யாவரும் பரிசுத்தாவினால் அபிஷேகம் பண்ணப்பட இறக்கம் செய்யணும். நோயோடு வியாதியோடு காணப்பட யாவரையும் சந்தித்தலும் சுஸ்தமாக்கிடலும், குணமாக்கிடலும், பேய்பிசாசின் கட்டிலிருந்து விடுவித்தரலும், அற்புத அடையாளமான பலத்துக்கிரி அண்டப்பித்தரலும். நல்லதாவே யாவரும் எப்பொழுதும் வருகைக்கேற்ற ஆயத்தத்தோடு காணப்பட இரக்கம் செய்யணும். குழந்தைகள் சிறிய பெரிய எல்லாரும் ஆசீர்வதித்தலும் காத்தரலும். யாருமே கிருபையாக இறக்கமர் அன்பார் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரபிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேல் சமரத்தோடு கூட இருப்பதாக. ஆமென்.